ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் 11. எந்த குஷியில் இருந்தால் மாயையை வென்றவர்கள் ஆக முடியும்? முழு மனதோடு சிவ தந்தையே என கூறி குஷியில் மெய் சிலிர்த்து விடும் போது. எதற்கு நாம் பயமற்றவர்களாக ஆக வேண்டும்? ஞான கருத்துக்களை சிந்தனை செய்து மற்றவர்களுக்கு எடுத்து கூற. எந்த வார்த்தை நன்றாக இல்லை, எந்த வார்த்தை யாத்திரையாகிவிடும்? யோகம் என்ற வார்த்தை ஈஸ்வரா ஈஸ்வரா என்று கூறிக்கொண்டே இருக்கும்போது யாத்திரை ஆகிவிடும். ஞானக்கடலான தந்தைக்குள் எப்போதும் ஏன் மூழ்கி இருக்க வேண்டும்? அத்தீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலில் ஆடுவதற்கான அனுபவம் செய்வதற்காக. ஒளிப்புள்ளியான சிவன் நம்மிடம் தென்பட நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய முகம் அப்படிப்பட்ட ஒரு மியூசியமாக இருக்க வேண்டும். பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் சரீரம் தூய்மையற்றது என்று நினைத்து கங்கைக்கு குளிக்க செல்கிறார்கள். ஞானிகளுக்கு பரமாத்மா ஞான கங்கையில் குளிக்க செய்து ஆத்மாவை தூய்மையாக்குகிறார். புயல்களை பார்த்து பயப்படாதீர்கள். கர்ம இந்திரியங்களால் பாவ கர்மம் செய்யாதீர்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? யார் கந்தர்வ விவாகம் செய்து காட்டுகிறார்களோ அவர்கள் அதிசயம் செய்து காட்டுவார்கள். நன்றி. ஓம் சாந்தி.